வணக்கம். கரடு முரடாக கிடந்த ஒரு நிலத்தை வாங்கி அந்த நிலத்தை விவசாய நிலமாக மாற்றி அதில் முதல் முறையாக நிலக்கடலை பயிர் செய்திருக்கின்றோம். இதை பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். நமது இயற்கையோடு இணைந்திருப்போம் யூடியூப் பக்கத்திற்கு புதியவர்கள் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேராதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நம்ம பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நிலப்பகுதி கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு பணியுமே செய்யாமல் தரிசு நிலமாக கிடந்து வெறும் முட்புதர்களாகி இருந்த ஒரு நிலம். இந்த நிலத்தை வாங்கி அந்த நிலத்தை முழுமையான ஒரு விவசாய நிலமாக மாற்றி முதல் முறையாக நிலக்கடலை பயிர் செய்திருக்கின்றோம். இந்த நிலக்கடலை பயிர் செய்து 12வது நாள் இந்த காணொலியை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்பு நிலக்கடலை விதைக்கும் போது ஒரு காணொளி எடுத்து இதில் பதிவேற்றியுள்ளோம். அந்த காணொலியும் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட தொடர்ச்சியாக நீங்கள் பயணிக்க உதவும். ஏன்னா இந்த நிலம் ரொம்ப நாள் வெளிநாட்டிலேயே வேலை பார்த்து விவசாய முறை மறந்து போயிட்டு விவசாயத்தை பற்றி தெரியாத ஒரு நபர் அவரோட அந்த விவசாய ஆசையை நிறைவேற்றுவதற்காக அவர் வாங்கிய நிலம். அந்த நிலத்தை வாங்கி இப்போ வந்து அவருக்கு உதவியாக நம்ம இருந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால் புதிதாக விவசாயத்திற்கு வரக்கூடியவர்கள் இந்த காணொலியை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து நாங்கள் இந்த நிலக்கடலை பறித்து விற்பனை செய்வது முடிய அனைத்தையுமே நாங்கள் இதில் வந்து பதிவேற்றம் பண்ணுவோம். அதனால் கண்டிப்பாக புதிதாக விவசாயத்திற்கு வரக்கூடியவங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக இருக்கும். இப்போ 12வது நாள் இந்த நிலக்கடலை பயிர் எல்லாமே நம்ம நினச்ச மாதிரியே நல்லா முளைச்சிருக்கு. கேன் பூ சீடரில் தான் இந்த நிலக்கடலை எல்லாம் விதைப்பு செய்தோம். அதில் 12 பற்கள் இருக்கும் அந்த விதை போடக்கூடியது. அதில் 5 இதை எடுத்துட்டு 7 பற்கள் வைத்து ஒரு நல்ல இடைவேளை விட்டு தான் நிலக்கடலை வந்து விதைப்பு செய்திருக்கோம். இது 5 ஏக்கருமே கிர்னர் 5 அப்படிங்கிற ஒரு நிலக்கடலை ரகம்தான் பயிர் செய்திருக்கின்றோம். முழுக்க முழுக்க இது ரசாயன உரங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் இயற்கை வழியில் இந்த நிலக்கடலை சாகுபடியை நாங்கள் தொடரப் போகின்றோம். அதனால் நம்மளோட அடுத்தடுத்த காணொலியில் இயற்கை முறையில் இதற்கு என்னென்ன பயிர் வளர்ச்சி ஊக்கிகள், நிலத்திற்கு ஊட்டச்சத்து தரக்கூடியவை அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம பதிவேற்றம் பண்ணுவோம். அதனால தான் இந்த அடுத்தடுத்த காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்த்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவில் உதவும். இது அடுத்ததாக முதல் களை எடுக்கணும். ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க இயற்கை முறையில் பண்ண போகிறதுனால களை கொல்லி அடிக்க போகிறதில்ல, முழுமையாக களை எடுக்க போகிறோம். ஆட்களை வைத்து தான் களை எடுக்க போகிறோம். அதை களை எப்படி எடுப்பது, அப்புறம் களை எடுத்த பிறகு முதல் பூ பூக்கும்போது பயிருக்கு வந்து நம்ம பயிர் வளர்ச்சி ஊக்கியாக என்ன கொடுக்கணும் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம காணொலிகளை வந்து பதிவேற்றம் செய்கின்றோம். எனவே கண்டிப்பாக நமது இயற்கையோடு இணைந்திருப்போம் யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு விவசாயம் பற்றிய அனைத்து தகவல்களையும் எளிமையாக கற்றுக்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஒரு அடுத்த காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, மகிழ்ச்சி.